அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் அன்றாடம் பணம் தரும் மகாலட்சுமி மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தினம் தினம் நம்ம எல்லாருக்குமே பண தேவைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பண தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு நாம் தினமும் மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி வந்தோம் அப்படின்னா நமக்கு தினமும் நமக்கு பணவரவு கிடச்சி நம்மளோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகி வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்கு இந்த மகாலட்சுமி மந்திரம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நாம் தினமும் சொல்கிறதால வேலைக்கு போகிறவங்களாக இருந்தால் அந்த நீங்கள் செய்கிற வேலையில் நீங்கள் வந்து ரொம்ப பதவி உயர்வும் நிறைய வருமானமும் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும் இந்த மகாலட்சுமி மந்திரம். வியாபாரம் செல் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தால் உங்கள் வியாபாரம் வந்து நல்லா அமோகமாக சேல் நடந்து உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு இந்த மகாலட்சுமி மந்திரம் உங்களுக்கு ரொம்ப அருள் புரியும். நஷ்டமே வரக்கூடிய தருணமாக இருந்தால் கூட நம்ம மகாலட்சுமி தாய் உங்களை கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா மகாலட்சுமியோட அருள் நமக்கு இந்த மந்திரம் மூலியமாக கிடைக்கிறதால மகாலட்சுமி தாய் நம்மளை குழந்தைங்களா நல்லபடியாக பார்த்து செல்வ செழிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நம்ம மகாலட்சுமி தாய் தான். குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கும் இந்த மகாலட்சுமி மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய புது புது விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கும் நம்மளோட புதுசாக பிஸ்னஸ் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கும் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் போது உங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகி வீட்டிலையே உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சி உங்களுக்கு தேவையான பொன் பொருள் தங்கம் பணம் எல்லாமே அதிகமாக சேர்ந்து உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த மகாலட்சுமி மந்திரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நாம் எப்போ சொல்லணும், அதை சொல்கிறதுக்கு முன்னே நாம் என்ன பண்ணணுங்கிற விஷயத்தை நான் இப்போ சொல்லிக்கிறேன். நாம் மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லும் பொழுது மகாலட்சுமி கண்டிப்பாக வேண்டிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தினமும் காலையில் எந்திரிச்சு குளித்ததுக்கு அப்புறம் பூஜை அறையில் போயிட்டு இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லணும். பூஜை அறையில் இருக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம்தான் இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லணும். இந்த மகாலட்சுமி மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னே உங்கள் வீட்டு நிதி நிலைமையை நீங்கள் மனசில் நினச்சி உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியோட அருள் கிடச்சி செல்வ செழிப்பு பெருகிறதுக்கு இந்த மந்திரம் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் மகாலட்சுமி தாயிட்ட வேண்டுதல் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த ஐஸ்வர்யம் அள்ளித்தரக்கூடிய மந்திரத்தை இப்போ சொல்லலாம். ஓம் நித்திய கீர்த்தியே நமக. ஓம் தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. இப்போ இரண்டாவது முறை நான் சொல்கிறேன். ஓம் நித்திய கீர்த்தியே நமக. ஓம் தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. இப்போ மூன்றாவது முறை சொல்கிறேன். ஓம் நித்திய கீர்த்தியே நமக. ஓம் தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நாம் தினமும் கூறுறதால வெற்றி வந்து நம்ம கையிலேயே இருக்கும். தனலக்ஷ்மி, ஐஸ்வர்ய லக்ஷ்மி, மகாலட்சுமி இந்த எல்லா மா லக்ஷ்மிகளுமே நம்ம வீட்டில் வாசம் பண்ணுவாங்க. இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்மளோட குலதெய்வத்தையும் மனசில் நினச்சிக்கணும், குபேரரையும் மனசில் நினச்சிக்கணும், அப்புறம் மகாலட்சுமி, இந்த மூன்று பேரையுமே நாம் முக்கியமாக மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நாம் நம்மளோட குடும்பத்துக்கும் நமக்காக நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணுமே தவிர அல்லாமல் நீங்கள் வேறு குடும்பத்துக்கோ இல்லைன்னா வேறு யாருக்குமே கஷ்டம் தரக்கூடிய விஷயமா நீங்கள் நினைவில் வைக்கக்கூடாது. மகாலட்சுமி தாய் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே நல்ல விஷயங்களும் நல்ல செல்வ செழிப்பும் அள்ளி தர்றதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் மகாலட்சுமியே நமகா. நன்றி.